தொடுதிரை மடிக்கணினி வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக இருக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, பிஜிடிஆர்பி நடத்துகின்ற ஆசிரியர் தேர்வாணையம் பிஜிடிஆர்பி ஜுவாலஜி விலங்கியல் பாடம் தொடர்பான முக்கிய குறிப்புகளை அடங்கிய பாடத்தொகுப்பை தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நாம் யூனிட் ஒன் விலங்கியலில் வகைப்பாட்டியல், முதுகெலும்புள்ளவை, முதுகெலும்பெற்றவை மற்றும் ஒட்டுண்ணிகளினுடைய வாழ்க்கை சுழற்சிகள்லாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்பில் லீஷ்மேனியா டோனோவானி லீஷ்மேனியா டோனோவானி அதனுடைய நோய் காரணி காலா அசார் அல்லது டம்டம் காய்ச்சல். லீஷ்மேனியா டோனோவானி எனும் ஒரு நீளிலை ஒட்டுண்ணியால் தோற்றுவிக்கப்படுவதுதான் இந்த லீஷ்மேனியா டோனோவானி. இந்த லீஷ்மேனியா டோனோவானிக்கு வேற பேர் என்னன்னா காலாசார் அல்லது டம்டம் காய்ச்சல் என்று அழைக்கிறாங்க. இது ஒரு நீளிலை ஒட்டுண்ணியால் தோற்றுவிக்கப்படுகிறது. நோய் தாக்கப்படும் நாடுகள் இந்தியா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா ஆகிய நாடுகளில் தாக்கப்படுகிறார்கள். அப்போ லீஷ்மேனியா டோனோவானி தாக்கப்படுற நாடுகள் அதில் குறிப்பாக இந்தியா, தென்னாப்பிரிக்கா, வட அமெரிக்கா போன்ற நாடுகளில். நோயை பரப்புகின்ற காரணி நோயை பரப்புகின்ற காரணி எதுனா மணல் ஈ, அதாவது சாண்ட் ஃபிளைன் என்று அழைப்பாங்க. மணல் ஈ, சாண்ட் ஃபிளை எனும் பிலிப்போடோமஸ் பூச்சி கடிப்பதால் பரவுகிறது. ஏற்கனவே நம்ம கொசு கடியினால் வரக்கூடிய நோய்கள் பலவற்றை பார்த்தோம். அதனால தான் இது ஒட்டுண்ணின்னு அழைக்கிறாங்க. குறிப்பாக மலேரியா பற்றி நம்ம கடந்த எபிசோடில் பார்த்தோம். மலேரியா பொறுத்தவரையும் காஸ் பண்ணக்கூடிய நான்கு ஸ்டெயினை பார்த்தோம். Plasmodium malariae, Plasmodium falciparum, Plasmodium ovale, Plasmodium வைவாக்ஸ்ன்னு பார்த்தோம். அதில் குறிப்பாக பிளாஸ்மோடியம் பால்சிபரம் கருப்பு காய்ச்சலை காஸ் பண்ணுகிறதுன்னு பார்த்தோம் நம்ம. அப்போ இந்த லீஷ்மேனியா டோனோவானி மணல் ஈ என்னும் பிலிப்போடோமஸ் பூச்சி கடிப்பதால் பரவுகிறது. அங்கே வந்து அனாஃப்ளெக்ஸ், ஃபீமேல் அனாஃப்ளெக்ஸ்ன்னு பார்த்தோம். இங்கே வந்து மணல் ஈ, that means sand fly என்னும் பிலிப்போடோமஸ் பூச்சி கடிப்பதால் பரவதுதான் இந்த லீஷ்மேனியா டோனோவானி. என்னுடைய அறிகுறிகள். அப்போ இந்த லீஷ்மேனியா டோனியாவானி தாக்கப்படுகின்ற நோயாளிகளில் அந்த நோயுற்றவர்களின் கல்லீரல், மண்ணீரல் ஆகியவை வீக்கம் அடைகின்றன. கல்லீரலும் மண்ணீரலும், அப்போ லிவர் அண்ட் ஸ்பிளீன் ரெண்டுமே என்லார்ஜ்மெண்ட், இன்ஃப்ளமேஷனாக மாறிடும். அப்போ லீஷ்மேனியா டோனோவானி மணல் ஈ, சாண்ட் ஃப்ளீ என்னும் பிலிப்போடோமஸ் பூச்சி கடிப்பதால் நோயுற்றவர்களின் கல்லீரல், மண்ணீரல் ஆகியவை வீக்கமடைகின்றன.
அப்போ டெல்லி தொண்டை புண் சொல்றாங்க இதை. அதாவது இது கீழை நாட்டு தொண்டை புண் லீஷ்மேனியா டிராபிகா எனும் ஒரு நீலிலை உயிரினால் தோற்றுவிக்கப்படுகிறது. அப்போ தோல் பரப்பில், அந்த தோல் பரப்பில் சிறு கொப்பளங்கள் ஏற்படுத்துகின்றன. இதனால் இறப்பு ஏற்படவில்லை என்றாலும் இந்த நோய் வந்து குணமடைய அதிக கால அவகாசம் ஏற்படுகிறதா. இது வந்து டெல்லி தொண்டை புண் சொல்றாங்க. குறிப்பா கீழை நாட்டு தொண்டை புண் லீஷ்மேனியா டிராபிகா என்னும் அதுவும் ஒரு நீலிலை உயிரினால் தோற்றப்பட்டு தோல் பரப்பில் கொப்பளங்கள் ஏற்படுத்தப்பட்டு இந்த கொப்பளங்கள் ஏற்படுவதனால் இறப்பு ஏற்படவில்லை என்றாலும் இந்த நோய் குணமாவதில் அதிக கால அவகாசம் ஏற்படுத்துகிறது. இது லீஷ்மேனியா டிராபிகா. முதல்ல லீஷ்மேனியா டோனோவானி மணலி என்ற பிளிப்போடோமஸ் பூச்சி கடிப்பதால் நோயுற்றவருடன் கல்லீரலும் மண்ணீரலும் வீக்கமடையுது. இரண்டாவது வந்து லீஷ்மேனியா டிராபிகா அந்த நோயினாலே ஏற்படுத்துகின்ற சிறு கொப்பளங்கள், சிறு கொப்பளங்களால் இறப்பு ஏற்படலனா கூட குணமடைய அதிக காலம் அவகாசம் ஏற்படுத்துகிறது. இது காணப்படும் நாடுகள் தெற்காசியால, குறிப்பா தெற்காசியா, தெற்கு ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா பகுதியில் காணப்படுகின்றன. அடுத்து பாருங்க, ஈஸ்பண்டியா லீஷ்மேனியா பிரேசிலியன்ஸ் என்னும் ஒரு நீலுளை புரோட்டோசோவன் ஈஸ்பண்டியா என்னும் நோயை தோற்றுவிக்கின்றன. அப்போ லீஷ்மேனியா டோனோவானில தான் நம்ம என்ன ரெண்டாவது நோய் பார்த்தோம், லீஷ்மோனியா டிராபிகா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்பண்டியா. ஈஸ்பண்டியா என்பது லீஷ்மேனியா பிரேசிலியன்ஸ் என ஒரு நீலிலை புரோட்டோசோவன் ஈஸ்பண்டியா எனும் நோயை தோற்றுவிக்கிறது. பாதிக்கப்படும் உறுப்புகள் எதுனா நோயுற்றவர்களின் வாய்ப்புண், தொண்டை புண். அந்த தொண்டை புண்ணுல இந்த நோய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா. அடுத்து பாருங்க, கல்லீரல் புழு பேசியோ எபாலிட்டிகா. இது வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி வந்து பிளாட்டி எல்மிந்தஸ். பிளாட்டி எல்மிந்தஸ்னா தட்டை புழுக்கள். வகுப்பு வந்து ட்ரீமெட்டோடா, வரிசை வந்து டைஜீனியா. அப்போ கல்லீரல் புழுவை ஏற்படுத்துகின்ற பேசிலோ எப்பாட்டிகா, இதோட தொகுதி பிளாட்டி எல்மந்தஸ் தட்டை புழுக்கள், வகுப்பு ட்ரைமெட்டோடா, வரிசை வந்து டைஜீனியா. என்னுடைய புறப்பண்புகள் பொறுத்தவரையும் வெள்ளாட்டின் ஆட்டின் கல்லீரலிலும் பித்த நாளங்களிலும் இது அக ஒட்டுண்ணியாக வாழும். இந்த கல்லீரல் புழு ஆடுகளுக்கு கல்லீரல் அழுகு நோயை தோற்றுவிக்கிறது. ஆடுகளுக்கு வந்து பார்த்தோன்னா லிவர் சிரோசிஸ், கல்லீரல் அழகு நோயை அழுகல் நோயை தோற்றுவிக்கிறதா. பிளாட்டி எல்மிந்தஸ் தட்டை புழுக்கள் குறிப்பா வெள்ளாட்டினுடைய கல்லீரலிலும் பித்த நாளங்களிலும் அக ஒட்டியாக வாழுகின்ற ஒரு ஒட்டுண்ணிதான் இந்த தட்டை புழுக்கள். கூம்பு வடிவில் தட்டை இலை போன்ற உடல் அமைந்துதான் இந்த தட்டை புழுக்கள். பொதுவாக இருபத்தைந்து மில்லி மீட்டர் நீளமும் பனிரெண்டு மீட்டர் அகலமும் உள்ளது. இதனுடைய உடலானது அகன்ற உடலின் முன்முனையில் முக்கோண வடிவிலான ஒரு தலை கதம்பும் தலை கதும்பின் முன்முனையில் வாய் ஒட்டுறுப்பும் காணப்படுகின்றன.
முன்முனையில் அமைந்த வாய் ஒட்டுருவின் மையத்தில் தான் அதனுடைய வாய் துளை அமைந்துள்ளது. வயிற்றுப்புற ஒட்டுறுப்பில் துளை ஏதும் இல்லை. இவ்வொட்டுறுப்புகளுக்கிடையே ஒரு இனப்பெருக்க புழை உள்ளது. அப்ப உடலின் மைய கோட்டில குறுகிய பின்முனையில ஒரு கழிவு நீக்க புழை காணப்படுகிறதா. அடுத்தது இதனுடைய உடற் சுவர் பாருங்க. உடற் சுவர் பின்னோக்கி நீண்டமைந்த நுண்முட்கள் கொண்ட கியூட்டிகள் என்னும் போர்வையால் போர்த்தப்பட்டுள்ளது. அப்ப அந்த உடற் சுவர்ல பின்னோக்கி அமைந்த அந்த இடத்துல தான் கியூட்டிக்கல் என்னும் போர்வை மால போர்த்தப்பட்டு இருக்க அமைப்பு இருக்கான். அந்த பித்த நாளங்களில் வாழும் புழுக்கள் இதன் உள்ளாக நழுவி விடாதிருக்க இம்முட்கள் உதவுகின்றன. அப்ப பித்த நாளில வாழ்ற இந்த தட்டை புழுக்கள் நழுவி விடாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த முட்டுகள் போன்ற கியூட்டிக்கல் என்ற போர்வை போர்த்தப்பட்டுள்ளன. அடுத்தது வளராக்கம் மற்றும் வாழ்க்கை வரலாறு. ஊசைட்டை வந்தடைந்த பின் இந்த விந்து செல்கள் லாரியர் கால்வாய் வழியாக பெண் உயிரினுள் சென்று அக கருவுதல் நடைபெறுகின்றன. அப்போ ஊசைட்டு வந்து விந்து செல்லு லாரியர் கால்வாய், லாரியர் கால்வாய் வழியாக தான் பெண் உயிரினுள் அக கருவுதல் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ வைட்டலின் நாளம் கரு உணவையும் ஒட்டு சுரப்பையும் முட்டையை சுற்றி ஒட்டினையும் சுரக்கின்றது. கருவுற்ற முட்டைகள் ஈர கசிவுடைய இடங்களில், அப்ப ஈர கசிவுடைய இடங்களில் எல்லாம் இடப்பட்ட முட்டைகள் ஒரு சில வாரத்துல வளராக்கம் பெறுகின்றன. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வெப்பத்திற்கு ஏற்ப சற்று வேறுபட்டும் காணப்படுகிறது. அப்போ முட்டையிலிருந்து தனித்த வாழ்க்கை மேற்கொள்ளும் மிராசிடியம் லார்வா வெளிவருகிறது. முட்டையிலே தனித்த வாழ்க்கை மேற்கொள்வதற்கு தான் மிராசிடியம் லார்வா அதுவும் வெளிவருகிறதா. அப்போ what is miracidium? இது கூம்பு வடிவில் அமைந்த மிக நுண்ணிய அளவுடைய மிராசிடம் குற்றிலைகளால் மூடப்பட்டுள்ளது. அருங்கோண வடிவில் அமைந்த செல்கள் பட்டையாகலா, அதாவது பட்டைகளாக உடல் புறவில் படலமாக அமைந்துள்ளன. தட்டை புழுக்கள் குறிப்பா அருகோண வடிவில் அமைந்த செல்கள் பட்டைகளாக உடல் புறப்பில் படலமாக அமைந்துள்ளன. இந்த படத்தின் கீழே தான் ஒரு தசைப்படலம் காணப்படுது. அப்ப உடலின் அகன்ற முனையில் முக்கோண வடிவில் அமைந்த ஒரு துளைக்கும் பாப்பிலா உள்ளே வெளிரும் நகரும் வகையிலும் அமைந்துள்ளன. அப்ப இங்க பாப்பிலாவின் பின்புறம் ஒரு நரம்பு திரள் காணப்படுகிறது. இதுக்கு பேர் தான், இதில் இரு கண் புள்ளிகள் புதைந்துள்ளன. ஓகே, அடுத்ததாக மிராசிடியம் லார்வா, that mean லிம்னேரியாவை நத்தையை அடைதல். அதாவது மிராசிடியத்தில் ஓரின சுடர் செல்கள் திறக்கின்றன. அப்ப உடல் வந்து பரப்பில் அமைந்த பாரன்கைமா திசுக்களிடையே ஒரு சில வளர் ஆக்க செல், அதாவது ஜெர்ம் செல், வளர் ஆக்க செல்கள் காணப்படுகின்றன. இந்த ஜெர்ம் செல்களிலிருந்து மேலும் புதிய மிராசிடுகள் தோற்றுவிக்கப்படுகின்றன.
அப்போ தட்டை புழுக்களில ஜெர்ம் செல்லில் தான் புதிய மிராசிடுகள் தோற்றுவிக்கின்றன. குறிப்பா குற்றிலைகள் பயன்படுத்தி நீரில் நீந்தி தனித்து வாழும் மிராசிடியம் குளத்தில் உள்ள லிம்னோ நத்தையை அடைந்து அதை தசைக்குள்ளாக சென்று வளராக்கம் பெறுகிறது. அப்ப மிராசிடியம் சுமார் எட்டு மணி நேரம் மட்டும் இவ்வாறு தனித்து நீந்தி வாழ இயல்கிறது. இந்த குறுகிய காலத்தினை நத்தையை அடையவில்லை எனில் அந்த மிராசிடியம் இறந்து விடுகிறது. அதான் மிராசிடியம் லார்வா லிம்னேரியாவை, அதாவது லிம்னேரியா நத்தை அடைதல். குறிப்பா வந்து எட்டு மணி நேரம் மட்டும் இது தனித்து நீந்தி வாழ இயலுகிறது. அப்படி குறுகிய காலத்துல நத்தை அடையவில்லைன்னா அது இறந்து போயிடும். அப்ப நத்தை அடைந்த மிராசிடியம் துளைக்கும் பாப்பில்லாவை பயன்படுத்தி நத்தையின் தசையை துளைத்து சென்று சுவாசரையை அடைகிறது. இதுக்கு பேர் தான் மிராசிடியம் லார்வா லிம்னேரியா நத்தை அடைதல். இதுக்கு ஹெல்ப் பண்ணது எதுனா ஜெர்ம் செல், அதாவது ஆக்க செல்கள். அந்த ஆக்க செல்கள் புதிய மிராசிடத்தை தோற்றுவிக்கிறது. அதுல குற்றிலைகளை பயன்படுத்தி தான் நீரில நீந்தி தனித்து வாழும் மிராசிடியம் குளத்தில் உள்ள லிம்னேயா என்ற நத்தை அடைந்து அதை தசனைக்குள்ளாக சென்று வளராக்கம் பெறுகிறது. இதனுடைய லைஃப் ஸ்பேன் எவ்வளோனா எட்டு மணி நேரம் மட்டும் தனித்து நீந்தி வாழும் இயலை பெண்பதுதான் இந்த மிராசிடியம். அதுக்குள்ளாகவே அது நத்தை அடையவில்லைன்னா அது இறந்து விடுகிறது. அப்ப நத்தை அடைந்த மிராசிடியம் பாப்பிலோவை பயன்படுத்தி நத்தையின் தசைக்குள்ளாக துளைத்து சென்று சுவாச அறையை அடைகிறதாம். அடுத்ததாங்க ஸ்போரோசிஸ்ட். அப்ப தனித்து வாழ்வதற்கென அமைந்த குற்றிலைகள், கண் புள்ளிகள், நரம்பு திரள், கழிவு நீக்க உறுப்புகள் மறைந்து விடுகின்றன. அப்ப லார்வா கூம்பு வடிவத்தை இழந்து விடுகிறது. இந்நிலைக்கு தான் பேரு ஸ்போரோசிஸ்ட் என அழைக்கிறாங்க. அப்போ இந்த மிராசிடியத்துல தனித்து வாழ்வதற்கான அமைந்த குற்றிலைகள் எல்லாம் கண் புள்ளிகள், நரம்பு திரள், கழிவு நீக்க உறுப்புகள் எல்லாம் மறைந்து விடுவதால் அந்த லார்வா கூம்பு வடிவத்தை இழந்து விடுவதால் இந்நிலையை ஸ்போரோசிஸ்ட் என அழைக்கிறாங்க. அப்போ ஸ்போரோசிஸ்டின் உட்சுவர் ஒரு தடித்த உறை, அந்த தடித்த உரைக்கு பேர் தான் கியூட்டிக்கல். மெல்லிய தசைப்படலம், அது எபித்திலிய படலம் ஆகியனை கொண்டிருக்குமா. அப்ப குழிநுள்ளுக்காக ஒரு சிலர் வளராக்க செல்கள் உள்ளன. அடுத்தது கருவுறா இனப்பெருக்கம். சில நேரங்களில் இந்த ஸ்போரோசிஸ்ட் இரண்டாக பிரிவடைது. அப்ப அந்த போரோசிட் உள்ளாக காணப்படும் வளராக்க செல்கள் குழியக பரப்பினின்று அரும்புகளாக வெளியிடுகின்றன. அப்ப கருவுற்ற சினை செல் போன்று செயல்படுகிறது. அப்ப கருவுறாத நிலையில் நடைபெறும் இத்தகைய இனப்பெருக்கத்துக்கு பேரு கருவுறா இனப்பெருக்கம் என அழைக்கிறாங்க. அப்ப ஸ்போரோசைட்டில் ரெண்டாக பிரிந்து ஸ்போரோசிஸ்ட் உள்ளாக காணப்படும் வளராக்க செல்கள் குழியாக பரப்பிலின்று அரும்புலாக வெளியிட்டு கருவுற்ற சினசெல் போன்று செயல்படுதான். அப்ப அந்த கருவுறாத நிலை நடைபெறும் இத்தகைய இனப்பெருக்கத்துக்கு தான் கருவுறாத இனப்பெருக்கம் என்று அழைக்கிறாங்க. அப்ப அந்த செல்கள் பகுப்படைந்து உட்கூடைய ஒரு கருக்கோளத்தை ஏற்படுத்துகிறது.
இது நீட்சி அடைந்து ரிடியா என்னும் இரண்டாம் நிலை லார்வாவை தோற்றுவிக்கிறது. ரிடியா என்னும் இரண்டாம் நிலை லார்வா உருவாதல். அடுத்து பாருங்க, ரிடியா. இந்த நீண்ட உருளை வடிவ உடல் கொண்ட ரிடியா உடல் முன் முனையில் வாய் உள்ளது. உணவு பாதை ஒரு எளிய குழலாக அமைந்துள்ளது. இந்த உணவு பாதை முன் முனையில் தசைலானாகிய தொண்டையும் தொடர்ந்து திறப்பப்பட பை போன்று அமைந்த சிறுகுடலும் காணப்படுதான். அப்ப தொண்டைக்கு சற்று கீழாக வலிய தசைகள் கொண்ட கழுத்துப்பட்டை, that mean collar, கழுத்துப்பட்டை உள்ளது. ரீடியா உடல் பின் முனையில் பக்கத்திற்கென்றாக ஒரு தடித்த புடைப்புகள் உள்ளன. இவை இயக்கத்திற்கு துணை புரிகின்றன. தடித்த புடைப்புகள் எல்லாம் மூமெண்ட்டுக்காக, இயக்கத்திற்காக துணை புரிகிறது. அப்ப ரீடியாவில் எண்ணற்ற உமிழ்நீர் சுரப்பிகள், அதாவது ஒரு செல் சுரப்பிகள் உள்ளன. உணவு பாதைக்கும் உடற் சுவருக்கும் இடையே சுடர் செல்களை கொண்ட ஓரிணை புரோத்தெப்பிடைகள் அமைந்துள்ளது. ரிடியால தான் புரோத்தெப்பிடைகள் அமைந்து காணப்படுமா. ரீடியாவினுடைய வளராக்கம், சில வளராக்க செல்களும் மீடியாவில் காணப்படுகின்றன. அதுல வளராக்க செல்களிலிருந்து இரண்டாம் தலை மீடியாக்கள் தோற்றுவிக்கப்படுகிறது. ஓகே, வளராக்கம் பெற்ற ரீடியாக்கள் போரோசிஸ் சுவரை கிழித்து கொண்டு வெளிவருகின்றன. இங்கிருந்துதான் கல்லீரலை அடைந்து அங்குள்ள திசுக்களை உண்டு வாழ்வது. அப்ப தொடர்ந்து இரு கிளைகளாக பிரிந்து சிறுகுடல்கள் காணப்பட்டு உடலின் மையத்துல ஒரு வயிற்றுப்புற ஒட்டுறுப்பு காணப்பட்டு காணப்படுகிறது. அப்ப சைட்டோசீனஸ் செல்கள் எனப்படும் பழுப்பு நிற செல்கள் பல நியூட்டின்களுக்கு கீழாக காணப்படுகின்றன. அப்போ கட செல்களின் பின்முனையில் நீண்ட ஒரு பையாக முடிவடைந்து இந்த பை தான் கழிவு நீக்கத்துல பங்கேற்குமா. அப்ப நீரில் நீந்தி திரியும் செர்கோசியா நீர் தாவரங்கள் மீது சென்று தங்குகின்றன. அப்ப வாலினை இழந்து உடல் என்ன ஆகுது, கோல வடிவமாக மாறுகிறது. ஓகே, அடுத்ததை பாருங்க, மெட்டா செர்கோரியா. அப்ப நீர்நிலை தாவரங்கள் ஒட்டி காணப்படுகிறது. வாலினை இழந்து உடல் சுவரிலிருந்து ஈர்க்கப்படும் திரவத்தினால் உடலை சுற்றி ஒரு உரையை தோற்றுவித்து கொள்கிறது. இந்த நிலையில் இது மெட்டா செர்கோனியா எனப்படுகிறது. அப்ப நீர்நிலையில ஒட்டுகின்ற வாழை இழந்து உடல் சுவர்ல குறிப்பா ஈர்க்கப்பட்டு திரவத்தினால் உடலை சுற்றி ஒரு உரையை தோற்றுகின்ற அந்த நிலைக்கு பேர் தான் மெட்டா செர்கேரியா என்று அழைக்கிறாங்க. அப்ப தாவரங்களை ஆடு உண்ணும் போது இந்த மெட்டா செர்கேரியா உணவுடன் ஆட்டின் குடலை அடைகிறது. அப்ப லார்வாவை சுற்றியுள்ள உறை செரிமான நிறையினால் கரைந்து விடுகிறது. அப்ப சிறு கல்லீரல் புழு கல்லீரலிருந்து மீண்டும் தனது வாழ்க்கை சுழற்சியை மேற்கொள்கிறதா. இதுல கல்லீரல் புழுதான் தனது வாழ்க்கை சுழற்சியின் போது கீழ்கான இடர்பாடுகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கிறதா. நம்பர் ஒன், கல்லீரல் புழுவின் முட்டைகள் எப்பவுமே முட்டை வந்து ஈர கசிவுடைய இடத்துல இட்டால் முட்டை இன்றி இன்றி மிராசிடம் வெளிவர இயலும். ஈர கசிவுடைய இடத்துல இட்டால் தான் முட்டை இன்றி மிராசிடம் வெளிவர இயலும். அப்ப முட்டைகளின்றி வெளிவந்த மிராசிடியம் எட்டு மணி நேரத்துக்குள்ளாக, அதாவது லிம்மேயா நத்தை அடைதல் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப லிம்மேயா என்ற விருந்தோம்பியை நத்தையை அடைகிறது எட்டு மணி நேரத்துக்குள்ள. அந்த எட்டு மணி நேரம் இல்லைன்னா அது இழந்துவிடும் இல்லையா? அப்போ லிம்பேயா லிம்பேயா வந்து நத்தை அடைந்துகிறதா. அடுத்து பாருங்க, இந்த இடைநிலை விருந்தோம்பி பிற உயிர்களுக்கு இரையாகாதிருத்தல் அவசியம். அப்ப நத்தை விட்டு வெளிவந்த செர்கேரியா திறந்த விருந்தோம்ப ஆட்டின் உணவு பாதையை அடைய வேண்டும். என்னுடைய வாழ்க்கை சுழற்சி பாருங்க. என்னுடைய வாழ்க்கை சுழற்சி ஒட்டுண்ணி வாழ்க்கை ஏற்பவும் இவன் தலைமுறை மாற்றம் கொண்டும் இருக்கிறதா. இதன் வாழ்க்கை சுழற்சியில பால் இனப்பெருக்கமும் ரெண்டாவது கருவுரா இனப்பெருக்கமும் மாறி மாறி இதுக்கு வரனால இது எட்டிரோகேமி என்று அழைக்கிறாங்க. அப்ப எட்டிரோகேமினா இரண்டு பால் இனப்பெருக்கமும் இவன் கருவுரா இனப்பெருக்கம் மாறி மாறி வரதுனால இதுக்கு எட்டிரோகேமி என்று அழைக்கிறாங்க. அப்ப முட்டைகளின் எண்ணிக்கை அதிகமாதலால் அடுத்த தலைமுறையை தோற்றுவிப்பதற்கான உயிர்கள் ஒரு சில தப்பித்து வாழ்கின்றன. அடுத்ததாக பார்க்க போறோம். அடுத்து பாருங்க, ஒட்டுண்ணி ஆம்பியாக்ஸ். ஆம்பியாக்ஸ் தொகுதி வந்து முதுகு தண்டுடையன இல்லையா? துணை தொகுதி தலைவரை தண்டுடையன. வகுப்பு வந்து லெப்டோகார்டி. ஆம்பியாக்சிஸ் தொகுதி வந்து முதுகு தண்டுடையன, துணை தொகுதி வந்து தலைவரை தண்டுடையன, வகுப்பு வந்து லெப்டோகார்டி. அப்போ வாழிடமும் வாழ்வியலும், குறிப்பா இந்த ஆம்பியாக்சிஸ் வடிவத்தில் சிறு மீனினை ஒத்தமைந்த கடல் வாழ் உயிரிமா. பார்க்கறதுக்கு சிறிய மீனை ஒத்தமைந்த கடல்ல இருக்கிற ஒரு உயிரி. குறிப்பா இது வந்து மத்திய தரைக்கடல், வட அமெரிக்கா, கீழ்கடல், லங்கை கடற்கரை மணற்பாங்கான பகுதியில் வெதுவெதுப்பான நீரில் வாழ்கிறதான் இந்த ஆம்பியாக்ஸ். உடலின் முன்முனையை மணற்பரப்பின் வெளியே நீட்டியவாறு பின்முனையை மணனுள் பொதிந்தவாறு வாழ்நாளில் பெரும்பாலான நேரத்தை கழிப்பதுதான் இந்த ஆம்பியாக்சிஸ். முன்முனையை மணற்பரப்பின் வெளியே நீட்டியவாறும் பின்முனையை மணனுள் பொதிந்தவாறும் காணப்படுமா. மத்திய தரைக்கடல், வட அமெரிக்கா, கீழ்கடல், லங்கை கடற்கரை மணற்பாங்கான பகுதியில் வெதுவெதுப்பான நீரில் இருக்கிறதான் இந்த ஆம்பியாக்சிஸ். குறிப்பா மணலிலிருந்து வெளிக்கிளம்பும் இது நீரில் விரைந்து நீந்தக்கூடியது. குறிப்பாக இது அதிக இரவு நேரங்களில் அதிக இயக்கம் கொள்வதுதான் ஆம்பியாக்சிஸ். அப்ப நுண்ணுயிர்களை உணவாக கொள்ளும் இது வாலில் தண்டுடையன போன்று குற்றுளை வழி உணவூட்டம் மேற்கொள்கிறதா. நுண்ணுயிரி உணவாக்க கொள்ளும் வாலில தண்டையுடையன போன்ற குற்றுளை வழி உணவூட்டம் கொள்கிறது. இதனுடைய புறப்பண்புகள் உடல் பக்கவாட்டில் அழுத்தம் பெற்று இரு முனைகளுக்கும் கத்தி போன்ற கூரியதாக உள்ளமையால் இது வந்து லான்ஸ்லெட், அதாவது கூரிய கருவி இரு முனைகளிலும் என அழைக்கப்படுகிறது. லான்செட் என அழைக்கிறாங்க.
ஏன்னா இரு முனைகளும் கத்தி போன்ற குறியதாக உள்ளதால். ஓகே, இதனுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முதல் ஐந்து செட்டு வரை நீளம் உள்ளது. அடுத்தது தெளிவான தலைப்பகுதி காணப்படாது. அப்படி தெளிவான தலைப்பகுதி காணப்படவில்லை என்றாலும் கூரிய முகடு, அதாவது ரோஸ்டம் கொண்டிருந்து காணப்படுமா. முகட்டு பகுதியில் கீழ் மடிப்புகள் பல மடிப்புகள் கொண்ட சவிலான வாய்க்குழி உள்ளது. அதுல லெஸ்டிபியூல் என்னும் கிண்ணம் போன்ற குழினை உள்ளடக்கி காணப்படுதான். மையத்தில் அமைந்த வாய் துளையை சுற்றி சுமார் இருபத்தி ரெண்டு அதாவது உணர்நீச்சிகள் உண்டு அது குஞ்சத்தை ஏற்படுத்தி உள்ளன. அப்ப அகன்ற ஒரு வால் துடிப்பு காணப்பட்டு காணப்படுது. அப்ப முதுகுப்புற துடிப்பில் ஒரு வரிசை துடிப்பு அரை பெட்டிகள் உள்ளன. அப்ப வயிற்று துடிப்பில் இந்த அரை பெட்டிகள் இரு வரிசைகள் உள்ளன. வால் துடிப்பில் காணப்படுவதில்லை. அப்ப வாய்க்குழியில் இருந்த ஏற்றிய துளை வரையில் உள்ள உடலின் வயிற்று பக்க சுவர் இரு மருங்கிலும் கூராக நீண்டு கடை மருங்கு மடிப்புகள் என மாற்றி அமைந்துள்ளன. இந்த மடிப்புகளுக்கிடையே தான் இந்த உடற் சுவர் மேல் பகுதி மடிந்து எப்பிலேரை தோற்றுவித்துள்ளது. அடுத்தது வயிற்றுப்புறத்துல சற்று இடத்துல சற்று இடது பக்கத்துல வால் துடிப்பான அடிப்பகுதியில மலைப்புலை திறக்கிறதா. அப்ப அந்த மலைப்புலை தான் அல்லது வயிற்று துடிப்புக்கு சற்று முன்பாக ஏற்றி துளை காணப்பட்டு காணப்படுகிறது. அடுத்து பாருங்க உடற் சுவர். உடற் சுவர் வந்து புறச்சட்டகம் எதுவின்மையால் இது புறப்பரப்பு ஒருவளாக எப்படி இருக்குமா, எதுவுமே இருக்காது, அதனால இது மென்மையாக காணப்படுது. உடற் சுவர் அது மட்டும் இல்லாமல் இனப்பெருக்க உறுப்புகள் இவன் தசை கண்டங்கள் ஆகியவற்றை காண்கின்ற வகையில இது ஒளி ஊடுருவக்கூடியதாக உள்ளது. புறத்தோல், இந்த புறத்தோல் வந்து தசைப்பட்டைகள் ஆகியவற்றால் ஆகியுள்ளது. இவற்றில் சில சுரப்பி செல்களும் சில உணர்வு செல்களும் மாற்றம் அடைந்துள்ளன. அப்ப இந்த புறத்தோல் செல்கள் துகளுடைய உரையை சுரக்கிறது. இது புறத்தோலுக்கு மேலாக அமைந்துள்ளது. புறத்தோலுக்கு அடியில ஜெலாட்டின் என்னும் பொருள் உண்டதான். ஜெலாட்டின் என்ற பொருளாகியுள்ளது. இது நெருக்கமற்ற முறையில அமைந்த நார்களால் பின்னப்பட்ட உட்படலம் போன்று காணப்பட்டு இதற்கு தான் என்னன்னா கியூட்டியல் என்று பெயர் அளிக்கிறாங்க, கியூட்டிஸ். அப்ப தோலின் சில நரம்பு முளைகளின் இரத்த நாளங்கள் இரு மருங்கிலும் சுமார் அறுபது தசை கண்டங்கள் பெற்று காணப்படுகின்றன. இந்த தசை கண்டங்கள் நீள் தசைகளாலும் வரி தசை நார்களாகவும் ஆக்கப்பட்டுள்ளன. அப்ப தசை கட்டுகள் ஒரு மெல்லிய இணைப்பு திசுவிலாகிய தசைக்கட்டு தடுப்பு சுவர் அல்லது மயோ கேமிட்டோவினால் பிரிக்கப்பட்டுள்ளது. அப்ப வலது இடது பக்க மயோ கேமிட்டோவினால் நேருக்கு நேர் அமைந்திருந்தவில்லை, அதனால மாறி மாறி சிறப்பான முறையில் அமைந்திருக்கின்றன. எனவே இந்த தசைகளின் சுருக்கத்தால் உடலை பக்கவாட்டில் வளைத்து நீந்த முடிகிறது. அப்ப குறுக்கு தசைகள் கண்ட அமைப்புடன் காணப்படுவதில்லை, கண்ட அமைப்பில் காணப்படாதான் குறுக்கு தசைகள். அதனால இவை நீரினை வெளித்தள்ளுவதற்கு பயன்படுத்துகின்றன.
அந்த தசை கட்டுகள் உட்பரப்பு உடற்குழியின் சூழ் படலத்தால் போர்த்தப்பட்டுள்ளன. அது அடுத்ததாக இதனுடைய சட்டகம். சட்டகம் முழுமையாக அகத்தே அமைந்துள்ளது. இதுல புற சட்டகம் முழுமையாக இல்லை. அக சட்டத்தில் முதுகு தண்டு துடிப்பு ஆரைகள், வாய்க்குழி சட்டகம், அகவரி பள்ளங்கள், இவன் தொண்டை, எலும்பு மற்றும் உடலின் பிற பாகங்களை தாக்கின்ற நார்படங்கள் யாவும் அடங்கி காணப்படுவதுதான் இந்த சட்டகம். சட்டகத்துல என்ன கிடையாது, புற சட்டகம் முழுமையா இல்லை. ஆனா அதே நேரத்துல சட்டகம் முழுவதும் முழுமையாக அகத்தே அமைந்து அகச்சட்டத்தில் முதுகுத்தண்டு துடிப்பு, ஆரைகள், வாய்க்குழி சட்டம், அகவரி பள்ளம், தொண்டை, எலும்பு மற்றும் உடலின் பிற பாகங்களை தாக்கின்ற நார்படங்களாம் அடங்கி காணப்படுதான் சட்டகம். அடுத்தது தசை சுருக்கத்தின் போது, குறிப்பா உடல் சுருக்கத்தின் போதும் உடல் சுருக்கம் அடையாது. இதை தடுப்பதே இதன் முதன்மையான பணிதான் இந்த சட்டகத்தினுடைய வேலை. குறிப்பா தசை சுருக்கத்தின் போதும் உடல் சுருக்கத்தின் போதும் உடல் சுருக்கம் அடையாது. அந்த உடல் சுருக்கமடையாத தடுப்பதுதான் இதன் முதன்மையான பணியா. அடுத்து தனித்த குச்சி போன்ற துண்டுகளால் ஆகிய ஒரு குருத்தெலும்பு போன்ற வலையமைப்பு வாய்க்குழினை தாக்குகின்றன. அப்ப அந்த துண்டுகள் வாய்க்குழிலி விரல் நீட்சிகள் என அடிப்படையில் அமைந்துள்ளன. மென்மையான குருத்தெலும்புகள் போன்றவை ஜெலாட்டினஸ் பொருளாக மாற்றம் அடைந்துள்ளது. அடுத்தடுத்த செவில் பிளவுகளுக்கு இடைப்பட்ட செவில் தண்டுகளும் சட்ட குச்சிகளால் தாக்கப்படுகின்றன. அப்போ ஜெலாட்டினஸ் பொருளாகிய குச்சிகள் இரண்டாக பிரிக்கிறாங்க. ஜெலாட்டினான குச்சிகள் முதல்நிலை, இரண்டாம் நிலை என இரு வகைப்படுத்துறாங்க. அப்போ செவில் அறைகள் ஜெலாட்டின் பொருளுடைய மாற்றமடைந்த இணைப்பு திசுளால் ஆனது. இதுல அகவரி பள்ளம் இரு சட்டத்தகடுகளை கொண்டுள்ளது. பெரட்டைல் பெரட்டோனியத்திற்கு கீழாக நார் படலத்தை ஒத்த படலம் காணப்படுதான். அந்த நார் படலம் தான் பெரட்டைல் பெரிட்டோனி தான் உறுதியை கொடுக்குதுதான், உறுதியை அளிக்கிறது. மயோசெப்டா அல்லது மயோகெமெட்டா நன்கு வலிமையாக உள்ளன. இது தசைகள் இணைப்பிற்கு உதவுகிறதா. அப்ப அடுத்து உணவு மண்டலம் பாருங்க. ஆம்பியாபிஸ் உணவு மண்டலம் உணவு குழல் வாய் நின்று மலப்புழல் வரை ஒரு நேரான குழியாக அமைந்துள்ளது. அப்ப வாய் முகட்டு நீச்சி, that mean rostrum, அந்த நீச்சிக்கு கீழாக உடலின் முன்முனையில் வாய் அமைந்துள்ளது. இதனை சுற்றிதான் இருபத்தி ரெண்டு வாய்க்குழி உணர்வு நீச்சைகள் காணப்படுதான். எத்தனை வாய்க்குழி நினைச்சி? இருபத்தி ரெண்டு. பார்த்துங்க, இருபத்தி ரெண்டு வாய்க்குழி உணர்வு நீச்சைகள் காணப்பட்டு காணப்படுதான் ஆம்பியாசிஸ். அப்ப வாய் தொடர்ந்து கிண்ணம் போன்ற வாய்க்குழியில் திறக்கின்றன. வாய் குமிழிகளால் சூழப்பட்ட இது புற படலத்தான் போரப்பட்டுள்ளது. புற புற படலத்தினால் போர்த்தப்பட்டு காணப்படுமா. அடுத்தது சக்கர உறுப்பு.
வாய்க்கிண்ண அமைப்பில் உண்டாக எபித்திலிய படலம் ஒரு குற்றிலிடைய விரல் போன்ற பிதுக்களை தோற்றியுள்ளது. இவை அனைத்தும் ஒரு சேர சக்கர உறுப்பு அல்லது முள்ளரின் குற்றிலை உறுப்பு எனப்படுகிறதா. அந்த சக்கர சுழற்சியை ஒத்த இயக்கத்தை தோற்றுவிப்பதால் தான் இது சுற்று நீரோட்டம் உணவுக்குள்ளுக்குள்ளாக உணவு துகளை எடுத்து செல்கிறது. அப்ப அந்த சக்கர உறுப்பின் ஒவ்வொரு விரல் போன்ற நீட்சியும் ஒரு மைய வரிப்பள்ளம் கொண்டிருந்து அது முதுகுப்புறத்தில் உடனின் மைய கோட்டில ஒரு நீண்ட சுரப்புடைய வரிப்பள்ளத்தை கொண்டிருக்கிறதா. இதற்கு பேரு எட்செக் வரிப்பள்ளம் என்ன அழைக்கிறாங்க. ஏன்னா இது எட்செக் குழியில முடிவடைறதுனால இதற்கு எட்செக் வரிப்பள்ளம் என்று அழைக்கிறாங்க. அப்ப வரிப்பள்ளம் குழி இரண்டுமே உணவை பற்றுவதற்கு அது என்ன பண்ணுமா, கோழை திரவத்தை சுரக்கிறது. அப்ப அந்த வாய்க்குழி வெஸ்டிபிள் அதாவது தொண்டை இவற்றிடையே ஒரு தடுப்பாக செங்குத்தாக நிற்கிறதா. இந்த நெடு அன்னத்தில் காணப்படும் என்டிரோஸ்டோம் இந்த துளை வாய்க்குழியும் தொண்டையும் இணைக்கிறது. அப்போ நெடு அன்னத்தின் விளிம்பில் என்ட்ரோஸ்டோமை சுற்றி பனிரெண்டு நெடு அன்ன விரல் நீச்சுக்கள் காணப்படுதான். ஏற்கனவே நம்ம இருபத்தி ரெண்டு பார்த்தோம். இதுல வந்து நெடு அன்னத்தின் விளிம்பில் என்ட்ரோஸ்டோமை சுற்றி பனிரெண்டு நெடு அன்ன விரல் நீச்சுகள் காணப்படுதான். இதுதான் பல் உண பாப்பிலாக்கள் காணப்படுகின்றன. இதுதான் வடிகட்டிகளாக செயல்புரிகின்றன. அப்போ புறப்படத்தால் போர்த்தப்பட்ட வாய்க்குழி முன் துளைவாய் எனவும் அழைக்கிறாங்க. புறப்படலத்தால் புறப்படலத்தால் போர்த்தப்பட்ட வாய்க்குழி முன் துளைவாய் எனவும் அழைக்கிறாங்க. அப்ப தொண்டை பகுதி குட்டையான முன் தொண்டை பகுதி எனவும் பை போன்று அமைந்த தொண்டை பகுதி எனவும் ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்போ செவில் பிழிவுகள் பாருங்க. அந்த தொண்டை பகுதியின் பக்க சுவர்களில் எண்ணற்ற செங்குத்தாக அமைந்த செவில் பிழை தொலைவுகள் காணப்படுகின்றன. ஆனால் வளர்ச்சியடைந்த உயிர்களில் செவில் பிழிவுகள் நேராக வெளியில் திறப்பதில்லை, மாறாக ஏற்றிய குழியில் திறக்கின்றன. உயிர்களின் வயது அதிகரிக்க அதிகரிக்க அதோடைய செவில் பிழிவுகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது இல்லையா? அந்த அம்பி ஆம்பியாக்சிஸினுடைய உயிர்களின் வயது அதிகரிக்க அதிகரிக்க செவில் பிழைகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்க தான். அப்ப செவில் தண்டு முதல் நிலை செவில் தண்டு, இரண்டாம் நிலை செவில் தண்டு என ரெண்டா வகைப்படுத்துறாங்க. அடுத்தது இந்த ஆம்பியாக்சின்ஸ் உணவு ஊட்ட முறை பாருங்க. கடல் நீரில் வாழும் டயட்டங்கள், டெஸ்மீடுகள், அதாவது நுண்ணுயிர்களை தான் அது சாப்பிடும். குறிப்பாக கடல் நீரில் வாழும் டயட்டங்கள், டெஸ்மீடுகள், சிறு புரோட்டோசோவன்கள் போன்றவற்றை உணவாக உட்கொள்கின்றன. அதில் தொண்டை சுவர் பகுதியில் அமைந்த குற்றிலைகளின் இயக்கத்தினால் நீரோட்டத்தினை தொடர்ந்து ஏற்படுத்தி உணவினை பெறுகிறதா. அப்போ தொண்டை சுவர் தான், அங்கே தான் குற்றிலை இயக்கம். அந்த குற்றிலை இயக்கத்துல தான் நீ அந்த குற்றிலைக்கு நீரோட்டத்தினை பயன்படுத்தி அது வந்து ஏற்பட உணவை பெறுகிறது. இது குற்றிலை வழி உணவு ஊட்ட முறை எனப்படும். அப்போ எந்த ஒட்டுண்ணி வந்து குற்றிலை வழி உணவு மூட்டைக்கு எடுத்துக்காட்டுனா ஆம்பியாக்சிஸ்.
குறிப்பாக ஆம்பியாக்சிஸ் உணவு மூட்ட முறை, குற்றிலை வழி உணவூட்ட முறை. குறிப்பாக அது கடல் நீரில் வாழுகின்ற டயட்டங்கள், ஈவன் டெஸ்மீடுகள், சிறு புரோட்டோசோவன்களை உணவாக உட்கொள்கிறது. ஏன்னா இது தொண்டை சுவர் பகுதியில் அமைந்த குற்றிலைகளின் இயக்கத்தால் நீரோட்டத்தினை தொடர்ந்து ஏற்படுத்தி அந்த உணவை பெறுவதால் இதுக்கு குற்றிலை வழி உணவோட்ட முறை என்று அழைக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, அப்ப வாயை சூழ்ந்துள்ள மென் வளைவுகள் உட்பகம் மடிந்து சல்லடை போன்ற அமைப்பாக மாறியுள்ளது. அப்ப இந்த சல்லடை போன்ற வழியாக மாறியுள்ளதுனால தான் இதன் வழியாக மிக சிறிய உணவு துகள் மட்டும் அனுமதிக்கப்படுகின்றன. அப்ப என்னன்னா அது பெரிய உணவு மற்றும் மணத்துகள் தடுக்கப்படுகிறது. ஏன்னா இது மணற்பாங்கான கடற்கரையில மணற்பாங்கான இடத்துல தான் இருக்கும். அப்ப பார்த்தீங்கன்னா இதுல பெரிய உணவு மற்றும் மணத்துகள்களாம் அந்த வழியை சிறிய எதனால தடுக்கப்படுதான், வாயை சூழ்ந்துள்ள மென் வளைவுகளால். அந்த மென் வளைவுகள் உட்பகம் மடிந்து சல்லடை போன்ற காணப்படுவதனால் அங்க ஃபில்டர் ஆயிடுது. பெரிய உணவு மற்றும் மணத்துகள்களாம் தடுக்கப்படுகிறதாம். அப்ப வாயின் முன்னறையில் வாய் மூடி விளிம்பில் அமைந்த சக்கர உறுப்பு நீச்சைகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறிய துகள் மட்டுமே இந்த என்டிரோஸ்டோம் வழியாக தொண்டையினுள் அனுமதிக்கப்படுகின்றன. அப்ப என்டிரோஸ்டோம் வழியாக தொண்டையினுள் போகிற உணவு அந்த உணவுப் பொருட்களை திறம்பட வடிகட்ட முறை காணப்படுவதால் இதுக்கு வடிகட்டி உண்ணும் உயிரி என்று அழைக்கிறாங்க. அப்ப உணவு துகள் தொண்டையின் தலைப்பகுதியில் படிய துவங்குகின்றன. அகவரி பள்ளத்தில் உள்ள சுரப்பி செல்களிலிருந்து சுரக்கப்படும் கோழை திரவத்தில் சிக்கிக் கொள்கின்றன. கோழை திரவம் தொண்டை மேல் வரி பள்ளத்தினால் குவிக்கப்பட்டு சிறிது சிறிதாக உணவு குழலில் பின்னோக்கி தள்ளப்படுகிறது. அப்ப உணவு குழல்களிலிருந்து கோழை தொகுப்பு உணவு துகளுடன் உணவு குழலில் அமைந்த குற்றியக்கத்தால் நடுக்குடலுக்குள் செலுத்தப்படுகிறதா. ஓகே, அப்போ தொடர்ந்து இதனுடைய கண்டினியூவேஷனை நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஏன்னா ஒட்டுண்ணிகளுடைய வாழ்க்கை சுழற்சி முறையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் எண்ணற்ற ஒட்டுண்ணிகள், அதனால் ஏற்படுத்துகின்ற நோய்கள், அதனுடைய வாழ்க்கை சுழற்சி, உறவு உறுப்புகள், மண்டலங்களை பற்றிலாம் பார்த்துருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். Thank you.